பண்ணுறதுக்காக நான் என்னென்ன போட்டுருக்கேன்னா soft soap, oleic acid, pineapple. பைனாப்பிள்ன்றது வந்து அந்த ஸ்மெல்லுக்காக நம்ம போடுறது. அது கூட சென்ட்டு ஒன்று கலந்துருப்போம். நாலு பொருள் தான் இதில் கலந்துருப்போம். நம்ம தனித்தனியாக வாங்கி ஒவ்வொன்றையும் சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மொத்தமாக வாங்கியிருப்போம். இந்த ஒரு லிட்டரில் நம்ம பத்து லிட்டர் ரெடி பண்ணலாம். சரிங்களா? இப்போ இதை அரை லிட்டர் ஊற்றிட்டு இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நான் நல்ல தண்ணியில தான் கலக்கணுமா? அதையும் கேட்டுக்குங்க.
இதோ சொல்கிறேன் சொல்கிறேன்
நல்லது.
முந்தி எல்லாம் முந்தி என்ன பண்றது? என்னால ஒரு முந்தி
அது என்ன பண்றது? கலந்து விடுறது.
அது பாரு, அதெல்லாம் நவுந்து ஓட்டார் பாரு.
என்ன லிக்விட் மேடம் அது?
சார். பெனாயில்.
பெனாயில் காம்பவுண்ட்.
சரி, எனக்கு வேண்டாம்.
இப்போ இதை அரை லிட்டர் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு உடனே அஞ்சு லிட்டர் தண்ணி இதில் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் அதனுடைய லிக்யூடு நம்ம தண்ணியோடு சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு பொருளாக மாறும். சரிங்களா?
அப்போ இந்த வீடியோ குரூப்பில் போட்டுருங்க. ஆ, அப்போ
அஞ்சு லிட்டரோ பத்து லிட்டரோ நீங்கள் எவ்வளவு செஞ்சாலும் செய்யும் போது ஒரே மூடியாக தண்ணியை ஊற்றக்கூடாது. அரை அரை லிட்ரு, ஒரு ஒரு லிட்ரு அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை கிளறி விட்டு கிளறி விட்டு தான் தண்ணி ஊற்றணும். பைனாப்பிள் ஸ்மெல் வருதுங்களா?
வந்துடுறாங்க இப்போ.
இப்போ நம்ம அரை லிட்ரு போட்டிருக்கோம். அரை லிட்டருக்கு ஆறு லிட்ரு தண்ணி ஊற்ற போகிறேன். பத்து லிட்ரு ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகிடும்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும், அதனுடைய வீரியம் இருக்காது. நீங்கள் வீடு துடைச்சாலோ இல்லை ஒரு பாத்ரூமில் ஊற்றினாலோ அதனுடைய இது தெரியாது உங்களுக்கு, அந்த எசன்ஸ்லாம் போயிடும். அதால் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா உங்களுடைய பொருள் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்போது வாங்குறவங்க என்னன்னுவாங்க, பரவாயில்லைங்க அவங்கக்கிட்ட வாங்கினேன் கட்டியாக இருந்தது, நான் பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணேன், வீடு துடைக்க யூஸ் பண்ணேன், நல்லா இருந்தது, மறுபடியும் அவங்கக்கிட்டே வாங்கலாம் அப்படின்னு வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு லிட்டர் பத்து லிட்டர் ஆக்கலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட இன்றைக்கி வாங்குறவங்க நாளைக்கு வாங்க மாட்டாங்க.
இதை எடுங்க.
பொருள் தடமாக இருக்கு, திடமாகவும் இருக்கு.
அதே மாதிரி வாளி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது பெனாயில் செய்கிறீங்கன்னா பெனாயிலுக்குன்னு ஒரு வாளி வச்சிடணும். போதுமா? இன்னும் நாலு ஊற்றலாமா?
போதும் போதும்.
இல்லை, இன்னும் நாலு ஊற்றிடுறேன்.
புடிப்பா, நல்லா புடி.
இப்போ பாருங்க, இதுலேருந்து எடுக்கும் போதே அந்த வெள்ளை கலர் தெரியுதா? இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் கலந்துட்டு இப்படி எடுக்கிறீங்கன்னா அந்த வெள்ளை கலர் இது அந்த குச்சிலேயே தெரியணும். அப்போ தான் நீங்கள் செஞ்சுருக்க பொருள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் இப்படி தண்ணியாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம்.
சரிங்கம்மா, தண்ணி அதிகமாக ஊற்றிட்டேன்னு தெரிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் கலந்துக்கலாம்ல?
தண்ணி அதிகமாக ஊற்றிட்டா லிக்விட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
ஆ
லிக்விடு சேர்க்கும் போது நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ நாலு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் ஊற்றிட்டீங்கன்னா ஒரு கால் டம்ளர் மட்டும் லிக்விடை சேர்க்கணும்.
அதான் அதான்
அதுக்காக இருக்கிற லிக்விடை எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாது.
அதான்.
இப்போ அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் பத்து லிட்டர் வச்சுட்டீங்க, அரை லிட்டரு ஊற்றிட்டீங்கன்னா ஒரு லிட்டராக மாற்றிக்கலாம்.
ம்.
அவ்வளோதாங்க. இது வந்து வெள்ளை பெனாயில் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதையே கலராக மாற்றணும் அப்படின்னா நம்ம இதுக்கு கலர் பவுடர் போட்டுக்கலாம். பச்சை கலர் வேணுமா, ரோஸ் கலர் வேணுமா, ஆரஞ்சு கலர் வேணுமா, என்ன கலர் வேணுமோ அந்த கலரை போட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு கடையில் வாங்குறீங்க பார்த்தியா, எங்களுக்கு ரோஸ் கலரில் இருந்தால் தான்ப்பா அது ஆளானே எங்களுக்கு தெரியும், பெனாயிலே தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்குதா உங்களுக்கு ஃபீலிங்னா நீங்கள் அந்த மாதிரி கலர் பவுடரை கலந்துக்கலாம்.
ஆ.
அப்படி இல்லை எங்களுக்கு நார்மலாகவே இருந்தால் போதும்னா நம்ம வெள்ளை பெனாயில் இதுதான்.
இந்த ஃப்ளேவர்லாம் வருதுங்களே மேம்?
இதில் என்ன கஷ்டம் இருக்கா? எதனா டவுட் இருந்தால் கேளுங்க.
மேம், அவங்க எதாவது கேட்டாங்க, சொல்லுங்க.
ஃப்ளேவர்லாம் வருது இல்லையா அப்போ?
அதுக்கு தான் இப்போ இதில் பைன் ஆயில் கலந்துருக்கோம்ல,
இல்ல, இப்ப கலருக்கு தகுந்த ஃப்ளேவர் வருது இல்லையா?
அது ஸ்மெல்லு வருது,
அது நம்ம பைன் ஆயில் இப்போ பைன் ஆயில்னு மொத்தமாக வெள்ளை பெனாயிலுன்றதுனால நம்ம பைன் ஆயில் கலந்துருக்கோம் ஸ்மெல்லு.
ஸ்மெல்லு அதுலேயே இருக்குது.
அதே நீங்கள் க்ரீன் கலர் போடுறீங்க அல்ல எல்லோ கலர் போடுறீங்கன்னா எனக்கு லெமன் ஆயில் கொடுங்க.
ஓ! அந்த மாரி கேட்டு வாங்கி
இப்போ எல்லோ கலர் பவுட்ரு போடுறீங்கன்னா லெமன் வாங்கலாம். லெமன் போடும்போது நமக்கு அந்த லெமன் வாசனை வரும்.
லெமன் ஃப்ளேவர்.
க்ரீன் கலர் போடுறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ ஆரஞ்சு கலரு ரோஸ் கலர் போடுறீங்கன்னா
இந்த செட்டு சொன்னாங்க இல்லையா?
என்னென்ன கலர் தெரியும்? அப்படியே போட்டு விட்ருங்க.
எங்களுக்கு அதுக்கேற்ற இது கொடுங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கொடுப்பாங்க, அல்ல கெமிக்கல் ஸ்டோர்லேயும் கொடுப்பாங்க.
பச்சை கலர் ஆ எல்லா கலர் தராங்க இல்லையா, அதான் தரேன். ஆ
பெனாயில் செட்டு கேட்டீங்க இல்லையா?
கும்பலாக இதில் போட்டு அப்படியே விட்டுருங்க சொல்லிட்டேன்.
எழுதும்போது தெரியாம இருந்தீங்கல்ல, அது இதுதான்.
ம்
அது போர்டில் இருக்குது, நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் என்னென்ன பொருள் இப்போ கலந்துருக்கோம் அப்படின்றத நீங்கள் எழுதிக்கோங்க.
மேடம்,
இதை எப்படி
இது எப்படி
ஆரஞ்சு
இதோ தயார் பண்ணிடுமே, இதே தான் வச்சுக்கிறதுல தூசி தெரியுதா? இந்த மாதிரி தூசி தெரிஞ்சா யாருன்னா வாங்குவாங்களா? அதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்?
கேனை சுத்தமாக தண்ணி விட்டு கழுவி விட்டு.
கேனு கழுவு நீங்க வாங்குறதே புது கேன் தான் உங்களை வாங்க சொல்றேன்.
அதுலயும் தூசி வருது மேடம்.
அதுல
புது கேன்ல தூசி வருது, கழுவிட்டு தான் மேடம் பண்றாங்க.
வாளி நீங்க யூஸ் பண்ற வாளி நல்ல வாளியா இருக்கணும், குச்சி நல்ல குச்சியா இருக்கணும். குச்சி எங்கேயாவது அங்க அங்க இருந்த குச்சியெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. அடி மூணு அடிக்கு வச்சுக்கோங்க இதுக்குன்னு தனியா.
நீங்க என்ன கேளுங்க சொல்லிருக்கோம். இதே நம்பர் தான், வேற நம்பர்.
மேடம், ஃபில்டர் போட்டுக்கலாம் மேடம்.
இதுக்கு ஒரு புனல் வாங்கிக்கோங்க ஊத்துறதுக்கு. இந்த மாதிரி ஊத்தக்கூடாது, புரியுதுங்களா? புனல் வேணும், இதுக்குன்னு தனியா மக்கு வேணும்.
சரி சார், இதே ஒரே நம்பர்.
இதுக்கு யூஸ் பண்ற மக்கோ புனலோ ஆலாவுக்கு ஆசிடுக்கு ஊத்தக்கூடாது.
வேற எதுவும் யூஸ் கம்மியாக ஊற்று கொஞ்சம்.
ஏழு அப்போ அதே.
ஆ ஆ இப்போ கரெக்டாக இருக்கு. மணியப்பா, ஒரு வாரம் வை. ஆமா, அதை எடுத்துட்டு போறோம். டெஸ்ட் பண்ணி பாரு, எடுத்துட்டு போறோம். நீ வைமாங்க. அங்க வை. தலைவரா
ஏய், ஊத்து தம்பி. ஆமா.
போட்டு அடிச்சாரா?
கீழே வைங்க, எல்லாம் ஒரே இடத்துல வச்சு போட்டு எடுத்துக்கலாம்.
சார், யாருங்க எடுத்துட்டு போல? ஊத்தி இங்க வச்சிருக்காங்க.
சார் அங்க சின்னதா ரெண்டு கீழே இருக்கு பாருங்க, எடுங்க.
எடுத்து வச்சுக்கங்க.